சிறிதளவாயினும் உண்மையாயிருத்தல், கொஞ்சத்தில் உண்மையாயிருத்தல், ஆண்டவன் உன்னை அதிகாரத்தில் வைப்பான். இது ஒவ்வொருத்தரும் கேட்டா ஒவ்வொரு விதமான ஆன்சர் வரும். நான் நன்றி உள்ளவனா இருக்கணும், நான் நேர்மையா இருக்கணும், நான் வேலையை ரொம்ப ஈடுபாட்டோட செய்யணும், ரொம்ப அர்ப்பணிப்போடு செய்யணும். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லலாம். உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படி சிறிதளவாயினும் உண்மையாய் இருத்தல்? இது என்னங்க? இது ஒரு அற்புதமான வசனம், இது ஒரு அற்புதமான வரி, இது ஒரு அற்புதமான சொல். நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சோம்னா, நம்ம இருக்கிற நிலைமையிலிருந்து அடுத்த படிக்கு போகணும் அப்படின்னா இந்த ஒரு வரி, இந்த ஒரு சொல் உங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கத்தை தரும், மிகப்பெரிய உற்சாகத்தை தரும். எப்படின்னு பாக்குறீங்களா? ஒரு சின்ன சின்ன செயல்கள், சின்ன சின்ன நடைமுறைகள், சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் உங்களுடைய வாழ்க்கையே மொத்தமா மாற்றும். அதான் பைபிள்ல சொல்லியிருக்காங்க, சிறிதளவாயினும் உண்மையாயிருந்தல் ஆண்டவன் உன்னை அதிகாரத்தில் வைப்பார். இது ஒரு அற்புதமான சொல். நம்ம எந்த செயல் செய்தாலும் சரி, உண்மையா இருப்போம், நேர்மையா இருப்போம். அது ஒரு பக்கத்து இருக்கட்டும். நம்ம என்னதான் செய்தாலும், என்னதான் முயற்சி பண்ணாலும், என்னதான் தன்னம்பிக்கை கொண்டாலும், சிறிய சிறிய செயல்கள் என்பது ஒரு மனிதனுடைய ஊக்கத்தை உற்சாகப்படுத்தும். அந்த ஒரு சின்ன வெற்றி தான் ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள், சின்ன சின்ன விற்பனைகள், சின்ன சின்ன வார்த்தைகள் உங்களை அடுத்த நிலைமைக்கு எடுத்துச் செல்லும். நீங்க விற்பனை துறையில சிறந்து விளங்கணும் அப்படின்னா உங்களுடைய புன்னகை, உங்களுடைய அன்பான சொற்கள், உங்களுடைய இனிமையான வார்த்தைகள், இப்படி ஒவ்வொன்றா அந்த சின்ன சின்ன வேலைகள் இருக்குல்ல, எதுவா இருந்தாலும் சரி, பிரசன்டேஷன் பண்றதா இருக்கட்டும், உங்களுடைய ஒழுக்கங்களா இருக்கட்டும், உங்களுடைய பழக்க வழக்கங்களா இருக்கட்டும், விற்பனையில ஃபர்ஸ்ட் சக்சஸ் பண்றீங்களே, அதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சாதனை. அந்த ஒரு சாதனை, ரெண்டு சாதனை, மூணு சாதனை, இப்படி ஒவ்வொரு சாதனையா பண்ண பண்ணத்தான் எல்லாம் சேர்ந்துதான் உங்களை ஒரு அடுத்த நிலைமைக்கு கொண்டு செல்லும். எடுத்த உடனே யாரும் மேல போயிட மாட்டாங்க.
ஒரு வெற்றி அடைந்த மனிதர்களுக்கு பின்னாடி அவமானங்கள், பிரச்சனைகள் நிறைய இருக்கலாம். ஆனா அவர் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன மூமெண்ட், ஒரு சின்ன சின்ன அசைவுகள், ஒரு சின்ன சின்ன பயிற்சிகள், இது மூலமாத்தான் நம்ம அடுத்த நிலைமைக்கு கொண்டு போக முடியும். நீங்க வெற்றி அடையணும்னு நினைச்சீங்கன்னா, உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, விற்பனை துறையில சிறந்து வளரணும்னு நினைச்சீங்கன்னா, ஒரு நல்ல மனிதரா வளம் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அன்றாடம் நீங்கள் ஈடுபடக்கூடிய சின்ன சின்ன செயல்கள்ல அதை தாண்டி உங்களை யாரும் அந்த வேலையில எதுவும் செஞ்சிட முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப கவனமா, ரொம்ப மைனூட்டா, அது வேலையாக இருந்தாலும் சரி, வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமா உபயோகிங்க. அந்த ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்களை மகிழ்ச்சியா வெளிப்படுத்துங்க. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உங்கள் வசப்படும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.